அதுக்காக நம்ம ஒப்பு கொடுக்கணும். யாருமே இல்லை, ஒரு 3-4 பேர் தான் நம்ம நடத்துறோம். இப்பேற்பட்ட கூடுகை இன்னும் நம்ம நிறைய சொல்லணும்னா எனக்கு தோன்றது சொல்றேன். பெரிய சர்ச்சு, ஒரு எக்ஸாம்பிள் ஐயா போற சர்ச்சுன்னு வச்சுங்களேன், பெரிய சர்ச்சு, காணிக்கப்பட்டி முன்னாடி இருக்கு, தலைவர் முன்னாடி உட்காந்துருக்காரு. 2000 பேர் போறாங்க, காணிக்க போடுறாங்க. ஒரு லேடி தான் இதுல வந்துடுறாங்க, ஒரே ஒரு லேடி தான் இடம் பெறுறாங்க. ஆனா 2000 பேர் கூட்டம், வேற யாருமே இடம் பெறல. கூட்டத்தை பார்த்து எனக்கு அந்த அளவுக்கு எப்பவுமே எனக்கு தோணாது. கூட்டம் நிறைய இருந்து நம்ம இதுல ரெண்டே பேரும் நம்ம எல்லா விஷயத்தையும் கரெக்டா செஞ்சா போதும். தலைவருக்கு அவ்வளோ மகிழ்ச்சி தான், ரெண்டே பேர் இல்ல ஒருத்தர். அதுதான் வேதம் சொல்கிறது, 2-3 பேர். அது ஏன் இவ்வளோ டீப்பா எழுதி வச்சிருக்கிறாங்கன்னா போதும். ஒரே தாவீது, ஒரே தானியேல், இது வரைக்கும் யாருமே உருவாக்கலையே. நீங்க நல்லா டீப்பா போனீங்களா? நான் ஏன் உங்களுக்கு அடிக்கடி சொன்னா சபை சபை சபைன்னு, நீங்க சபைன்னா இங்க போய் சிக்கிக்கிறீங்கன்னு அர்த்தம். நல்லா புரிந்துக்கணும். நீங்க வந்து யுத்த களத்துல கத்தி எடுத்து போர் செய்யறவங்க. உங்களுக்கு அவ்வளோ டேலண்ட் தாலண்ட கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நீங்க மண்ணுல போட்டு பதிச்சுட்டு நீங்க வந்து சிக்கின்னு இருக்கிறீங்க. அவ்வளவுதான் நான் சொல்றது, ஐயா சொல்றது தாங்க. அதனால நான் சபையை விட்டுடணும் அப்படி சபைக்கு போங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க. ஆனா ஸ்ரீதர் ஐயா பொறுத்தவரை எவ்வளோ கடினமான ஊழியத்தை அவர் செஞ்சிருக்கிறார். அவர் சாட்சி சொன்னார், நீங்க சொல்லலாம். பயங்கரமான ஊழியங்கள் அவர் நமக்கு ஒரு ஒரு துளி கூட இல்லை. நம்ம மிஞ்சி போனா என்ன பண்றோம், அந்த மீட்டிங் நடத்துறோம், இல்லை நம்ம இதுல நடத்துறோம், நம்ம வேலை செய்கிற ஸ்தலங்கள் இவ்வளவுதான் நம்ம செய்யறோம். ஆனால் வருகிற நாட்கள்ல கர்த்தருக்காக நம்ம யுத்த வீரர்களாய் போர்க்களத்துல இருக்கிற ஒரு போர் வீரர்களாய் மாறணுங்க. இதுதான் இந்த கூடுகையினுடைய நோக்கம். அதுதான் இந்த கூடுகையின் பேர போராட்டக்கலை ஜப கூடுகைன்னு வச்சிருக்கிறோம். போராடணும். நம்ம எந்த விதத்துல இருந்தாலும் நான் எல்லா சாட்சியும் இவங்க கிட்ட ஓப்பனா தான் பகிர்ந்துருக்கேன். இந்த கர்த்தர் எப்படி வழிநடத்துறாரு, எப்படி சொல்றதுன்னே புரியல. இன்னைக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன். என்கிட்ட சுத்தமா பைசா இல்லைங்க. இப்போ செல்லுல கூட இல்லை. 1130, ஏன்னா பேங்க்ல 1000 ரூபாய் இருக்கணும், 134 ரூபாய். காலையில டிஃபன் சாப்பிட்டு டீ வந்துச்சு, தேடி கீடி பார்த்தா 5 ரூபா கூட பாக்கெட்ல இல்லைங்க. சுத்தமா இல்லை 5 ரூபாய். எனக்கு இவங்க வாங்கி கொடுத்துருவாங்க, காலையில வாங்கி கொடுத்துருவாங்க. இவங்களோட தான் இருக்கிறதுனால எனக்கு கவலையே இல்லை. இயற்கை தான் கவலை இல்லை, லாஸ்ட் வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனா திடீர்னு டீ குடிக்கணும், 9:30 மணிக்கு தான் டீ வரும். சுத்தமா இல்லைங்க. அதுக்கு முன்னாடி நான் எப்பவுமே ஒரு பாக்ஸ்ல அந்த சில்லறைகளை போட்டு வச்சிருந்தேன். இந்த பெருக்குறாங்க இல்லையா, அவங்க வந்து சார் சார் இதை மன்னிச்சுடுங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க, டீ குடிக்கணும், என்கிட்ட சில்லறை இல்லை. நான் சரி போட்டு வச்சுக்கிறான் பாருங்க. அது பேர் 5 ரூபாய் 15 ரூபான்னு கொடுத்துட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு, அம்மா போதுமா உனக்கு இன்னும் வேணுமா? இல்ல. ஆனா கேட்கிறேன், ஐயா போதும், இதே மகிழ்ச்சி. நான் அவனை முடிச்சுங்களா? இது ஒரு சின்ன சாட்சி தான், நம்ம சுருக்கமா முடிச்சிருவோம். கர்த்தர் நல்லவர். இப்போ நான் எல்லாத்துக்கும் இம்ப்ரெஸ்ட் பில்லுன்னு எஸ்எஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பேன். எல்லா பொருள் இந்த பொருள் இல்லைன்னா அதை வாங்கி போட்டுருவாங்க. அப்புறம் ஒரு 2 மாசம் ஒரு மாசம் கொடுத்து வாங்கிப்பாங்க. அந்த இம்ப்ரெஸ்ட் ஒரு 1935 ரூபாய், 1935 ரூபாய். இதை வந்து போன வருஷமே நான் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறேன், ரெண்டுத்தையும் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறேன். இந்த வருஷம் அந்த லிஸ்ட்ல இருக்குது. நான் வாங்க வேண்டிய 10,000 ரூபாய், 10,500 ரூபாய் கொடுத்தாங்க. இப்ப இதெல்லாம் எஸ்எஸ் பிரிச்சு கொடுக்கணும். எல்லாத்தையும் லிஸ்ட் பாக்குறேன், எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்குறேன். 1935 ரூபாய் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கு. நான் கடகடன்னு ஆபீஸுக்கு போய், ஐயா இதை செக் பண்ணீங்க, இது ஏற்கனவே குத்துட்டு இருக்கிறீங்க, நீங்க என்ன திரும்பி குத்துட்டு செக் பண்ணுங்க அப்படின்னா, ஐயா கரெக்டாக தான் குத்துக்கிறேன், செக் பண்ணுறது செக் பண்ணாது எங்க இருந்தது நம்ம ஏன் தெரியல, எடுக்க முடியாது, கடல் இது எப்படி செக் பண்ண முடியும், நீங்க போங்க அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு இப்ப சொன்னாரு. இப்ப 1935 ரூபாய் இருக்குது.
ஆமென்.
புரியுது நான் சொல்றது? இப்போ சும்மா தப்பா நினைச்சுக்கிறீங்க. இப்ப அந்த பழம் வாங்கினா நான் இயற்கை தான் போய் கொடுத்துருக்கேன். இயற்கை காசு ஒரு 500 ரூபாய் கொடுத்து கேட்டுருக்கேன். கர்த்தர் அங்க என்னை வெட்கப்படுத்துறதுல பார்த்தீங்களா?
ஆமென்.
இது ஒரு சாட்சி. இது மாதிரி நிறைய சாட்சியில ஓப்பனாவே பசங்களுக்கு சொல்றேன், ஓப்பனாவே சொல்றேன். அப்போ கர்த்தர் ஒரு தரிசனத்தோடு தான், ஒரு நோக்கத்தோடு தான் இந்த கூடுகையை வாக்குத்தத்த வசனத்தோடு நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அது இந்த ஒரு வசனம் தான் நம்ம வாக்குத்தத்த வசனம், அதெல்லாம் இல்ல, அப்படி இல்ல. நமக்கு ஒரு செலக்டிவா ஒரு கூழாங்கல்ல கொடுத்துருக்கிறார், அவ்வளவுதான்.
Yes, amen.
எல்லாமே வாக்குத்தத்த வசனம் தான் Bible இருக்கு.
Hallelujah. Amen. Amen.
நமக்கு ஒரு கூழாங்கல் இந்த வருஷத்துக்கு அடிக்க வேண்டியது இதுதான். சிறுபிள்ளை என்று சொல்லாது, நீ போ, நான் உன் கூட இருக்கிறேன்.
Amen.
இவ்வளவுதான் கர்த்தர் நமக்கு இந்த வருடத்துல கொடுத்தது. ஆகவே நல்ல ஒரு அன்பு சகோதரி எனக்கு கொடுத்தது. ஏன் தெரியுமா? 1000 பேர் 2000 பேர் நீங்க சபையை வச்சு நடத்துறீங்கன்னா, 1000 பேர் 2000 பேர் சபையை வச்சு நடத்துறீங்கன்னா,
அவங்க தரணும்.
ஏற்கனவே ஒரு வரும், அதெல்லாம் அங்கங்க வரும். கர்த்தர் நல்லவர். உங்களுக்கு ஜெபம் பண்றது எழுந்ததெல்லாம் திரும்பி ரத்தத்தையும் அவரே அவங்களுக்கு அதை நாங்க இன்னைக்கு அங்கதான் நாங்க அதை குறித்து ஜெபிச்சுட்டு வந்தோம்.
Amen.
ஓகே, கர்த்தர் நல்லவர். ஏன் சொல்றேன்னா, இப்ப இது கூட ஒரு அடையாளம் தான். இதை குறித்து பசங்க இது அப்படி சாம்பிள் காமிக்கிற தலைவர் இதுதான். ஆகையினால கர்த்தர் வந்து உங்க கூடிய புரிந்து கொள், சகோதரிகள் புரிந்து கொள்ளும்.
இந்த கூடுகை RECF நம்ம 2 கூடுகையா பண்ணியிருக்கிறோம். சகோதரிகள் நீங்க உண்மையாகவே உண்மையை முத்தமா இருந்தீங்கன்னா கர்த்தர் பெரிய காரியம் கண்டிப்பா செய்வார். இதை நான் அடிக்கடி சொல்றேன்ல, கண்டிப்பா செய்யதான் போகிறார், செய்கிறார். இப்ப வேலை ஸ்தலங்களையும் இந்த கூடுகை நம்ம தான் எங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை, எல்லாம் கையெழுத்து ஐயான்னு தான் கூப்பிடுறாங்க எங்களை எல்லாருமே. அது போல நீங்க உண்மையும் உத்தமமா இருந்தா கர்த்தர் உண்மையாகவே பெரிய காரியங்களை செய்வார். இது உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த மாதிரி பிரேயர்களை செய்யுங்க. நம்ம செய்யறதை விட அவங்க முன்னாடி முந்திக்கினாங்க. காலையிலிருந்து அவங்க 2 மணி வரைக்கும் அவங்க பிரேயரை முடிச்சுட்டு தான் வராங்க. இந்த வருஷத்தினுடைய முதல் கூடுகைய சகோதரிகள் அவ்வளவு பக்காவா செஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 15 பேர் வந்திருப்பாங்க போல.
15 கரெக்டா கரெக்டா
கரெக்டா? எனக்கு எண்ணிக்கை தெரியல, நான் ஏதாச்சுமா சொல்றேன்.
15 பேர்.
15 பேர் வந்துக்கிறாங்க. கரெக்ட் ஐயா? அடையாளம். அதனால கர்த்தர் நம்ம அழகா கொண்டுட்டு போறாரு. நீங்க நேர்த்தியா செய்யுங்க.
ஆமென்.
நம்ம சபை இப்போ மேலும் மேலும் நான் சொல்றேன், சபை கூடுதலை விட்டு விட சபைக்கு போனோம். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் விரும்புறது கல்யாணத்துக்கு, சாவுக்கு, செத்து போட்டே இந்த மாதிரி பாஸ்டர் போதிக்கணும், இப்படி கான்செப்ட்ல தான் இருக்கிறோம். ஆனா தலைவரே மோசேவை வந்து பொச்சாருன்னு உங்களுக்கு தெரியல. எனக்கு அப்படி எல்லாம் இல்ல, என் தலைவரே எங்கன்னா அழகாவே பொச்சிருவார். அப்படிதான் நம்ம அதுக்காக சிலர் போறது, கல்யாணத்துக்காக போறது அப்படி இல்லை. இது கடைசி காலம். ஆத்துமாவை எப்படி இருந்தாலும் நம்மளால முடிஞ்சதை போய் சொல்லிடணும்.
ஆமென்.
இந்த தாகத்தோட நம்ம அந்த ஊழியக்காக ரெண்டு போதகர்களும் 2 பேரும் நமக்கு அதை ஊக்குவிக்கிறாங்க, மோட்டிவேஷன் பண்றாங்க. ஆகையினால கர்த்தர் நல்லவர். இந்த குடும்பத்துல உண்மையாகவே கர்த்தருடைய திட்டத்தின்படிதான் இந்த கூடுகை நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால சௌந்தர்யா குறித்து சொல்லணும்னா என் இருதயத்திற்கு ஏற்ற ஒரு சகோதரர், தைரியமா சொல்ல முடியும், எல்லாருமே சொல்ல முடியும். வேலை ஸ்தலங்களிலும் அவருக்கு ஒரு மைனஸும் கிடையாது. நான் செய்கிற வேலை ஸ்தலங்களிலே அவர் வேலை செய்ய அங்கேயும் இது வரைக்கும் யாரும் ஒரு குறை சொன்னது இல்லை. என்ன 1000 குறை சொல்லுவான், நிறைய சொல்லி இருப்பானுங்க. ஆனா கர்த்தர் ஏன் இங்க நிக்க வைக்கிறாருன்னா ஏதோ ஒரு நோக்கம்தான், ஏதோ ஒரு முடிவு, ஏதோ ஒரு பண்ண போறார் தலைவர், அது கண்டிப்பா சொல்றாங்க.
ஆமென்.
ஆகையால கர்த்தர் நல்லவர். இந்த கூடுகைக்காக தொடர்ந்து ஜெபிச்சு கொள்ளுங்க. கர்த்தர் வார்த்தைகளை போறதுக்கு முன்னாடி இந்த கான்ஃபரன்ஸ் கால்ல அநேகரை சேருங்க. அதே போல இந்த கான்ஃபரன்ஸ் கால் வந்து எப்ப நீங்க அந்த டைமுக்கு 6, 6:45 to 7:45 8 ஆகும். இதற்குள்ள யாரு பண்ணாலும் சேர்த்துக்கலாம். அதனால தயங்க வேண்டாம். அதனால இவங்க பண்ணி, ஏன்னா எல்லாருமே 4 4 பேருக்கு போது அந்த தடவை பண்ண முடியாது அவங்களால. ஆகையினால இந்த கூடுகையை தொடர்ந்து ஜெபிங்க. இந்த கூடுகையை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்கிறார். அநேக சபைகளுக்கு கொண்டு போய் எங்களை உண்மையாக முதல் முதல் நானும் கவிதாவும் அந்த சத்தியவேடு மாதிரிப்பாக்கம் ஊழியத்துக்கு தான் முதல் போனோம். இந்த 2025 நம்ம ஜெபிக்கிறோம்ல, தலைவரே ஆயத்தப்படுத்தி கொடுத்தாரு, அதுக்கு போனோம். அங்க அவ்வளோ 1.5 மணி நேரம் சத்தியத்தை கேட்கிறாங்க.
என்ன பாதியிலே உங்க திடீர்னு முடிச்சிட்டீங்களே அப்படின்னு கேட்டாங்க. எல்லாம் அவங்க ஏன்னா மனைவி தான் அவங்களுக்கு சாட்சி, அதனால அவங்க அப்படிதான் கேட்டாங்க. ஏன் இது சொல்றேன்னா, இப்ப சாமி பெருமையாயிட்டான் அப்படின்னு இந்த சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். நம்ம கிறிஸ்டியானிட்டியில ஒரே வசனத்தை வச்சு அதையே புடிச்சிக்க கூடாதுங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு வசனங்கள். இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், சின்ன இது மோட்டிவேஷனா கூட எடுத்துக்கோங்க. 5 நிமிடம் இதெல்லாம் நம்ம சொல்லிக்கிறது நல்லது. புத்தி சொல்வது நல்லது, ஆலோசனை சொல்வது நல்லது. நம்ம கூடுகை அப்பதான் வலு பெறும், நல்ல வளர்ச்சி அடையும். இப்ப நானே லாஸ்ட்ல ஏன் அந்த ஒரு வண்டி குத்துட்டாரு, மணிமாலில இருந்து விட்டுறாங்க. விட்டுட்டு உடனே விடும் போது என் பேக்கெல்லாம் இருக்குது, கடை கடைன்னு எடுத்துன்னு வந்து இவங்க எல்லாம் நிக்கிறாங்க. ஏ சொல்றது இது கொஞ்சம் குடி அப்படின்ட்டு கடந்து போயிடுறேன். மரியாதை இல்லாம எவ்வளவு பெரிய ஒரு போதகரு பேக் எத்தனை கொடு. இப்ப நான் அவரே பண்ணல, திருச்சியில அவசரத்துல பண்ண கோகுலே, கோகுலைன்னா அவ்வளவு மட்டம். இதுதான் கிறிஸ்டியானிட்டியில இப்ப இருக்கிறதுனால புரிந்து கொள்ளணும். நம்ம புரிந்து கொள்வதற்காக சொல்றேன். இதுக்குதான் வேதத்துல சொல்றது, சிறு பிள்ளை போல் ஆகாவிட்டால் இது ஏதாச்சும் நம்ம நடக்குது. இதுல குறை கொற்ற அப்படி இப்படின்னு கண்டுபிடிச்சிருந்தா அது சபையா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், இந்த ஊழியமா இருக்கட்டும், நம்ம எல்லாம் ஒன்னஸா இருக்கணும், ஒன்னஸா இருக்கணும். தடாவில போனீங்கன்னா ஒன்னஸ் டெம்பிள்னு ஒண்ணு இருக்கும். யாரு அந்த கல்கி பூந்தமல்லியில நேமத்துல இருந்து அங்க கட்டியிருக்கிறார், தாஜ்மஹால் மாதிரி கட்டிக்கிறார். ஒன்னஸ் அவங்கள போய் பாருங்க. இப்ப போய் எத்தனை பேர் செத்து போய்க்கிறான்னு பாருங்க. இவனுங்க ஏன் தெரியுமா சாவுறானுங்க? நம்ம சொல்லுவது மாதிரி கூட்டத்தை கூட நம்ம யாரும் சாவ மாட்டோன்றோம்னா, நம்ம சர்ச்சில் மீட்டிங் வச்சா எதிர் சர்ச் வச்சிருவாங்க மீட்டிங். நம்மளுக்கு ஒற்றுமையா வராது. நம்ம வச்சோம்னா ஆட்சி வராது, சிஎஸ்சி வராது. ஆனா நம்ம பேசுற பேச்செல்லாம் சத்தியமெல்லாம் பயங்கரமா இருக்கும். அப்படியே தலைவர் வந்து எல்லாரும் வெட்டுற மாதிரியே இருக்கும். இதைத்தான் நான் சொல்றேன், நம்ம போராடணுங்க. நம்ம ஒரு யுத்த வீரன், நம்ம ஒரு தாவீதா, நம்ம ஒரு பவுலா, நம்ம ஒரு தீமோத்தேயுவா மாறணும்ன்றதுதான் இந்த கடைசி காலத்தினுடைய அவருடைய சித்தமே. ஐயா சொன்னது உண்மை. நிறைய நற்கிரியை செய்திருக்கிறார். நம்ம ஒண்ணுமே இல்லை, சும்மா ஏதோ நம்ம அதான் அனாதாசம் எல்லாம் 4 பேர் கூட போயின்னு இருக்கோம். நம்ம அதை கொடுக்க கத்துக்கணுங்க. நீங்க திருப்பதி உண்டியில போய் போடுறானுங்க பாருங்க. அதே நீங்க இதை பாருங்க, நான் சொல்றது நல்லா கம்பேரிசன் பண்ணி பாருங்க. சர்ப்பத்தை போல் வினா உள்ளவராயிருங்கள். சீசன் ஊழியத்துக்கும் ஃபர்ஸ்ட் தலைவர் சொல்றாரு, கபடற்ற கூடாது, ஆப்போசிட் ஆப்போசிட் ரெண்டு சொல்லி அனுப்புறாரு. கரெக்டுங்களா? எவ்வளவு கொட்டுறானுங்க பாருங்க, எவ்வளவு கொட்டுறானுங்க. இதே போலத்தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா, எங்கேயோ ஒரு இடத்துல கொட்டுறோம். அது எப்படி போகுது என்ன போகுது அப்படின்னு எனக்கு தெரியல. நான் சொல்றது உங்களுக்கு எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ. 400 பேர்ல நான் முதல்வனா இருந்தேன். என்னை அரவணைக்கிறவங்களா இருந்தாங்க. இதே போதகர், மேய்ப்பர், கண்காணி எல்லாமே. 4000 பேர் வந்து போய் சாலமோனை காணோம். சாலமோன் பாவி தான் கடைசி வர. அப்ப செஞ்சு அதே பாவி தான் சாலமோன்.
இப்போ இந்த சாலமோனை வந்து யாருமே அங்கீகரிக்க மாட்டாங்களே, இந்த புத்தகத்துல நம்ம போட்டா கூட ஊழியத்தை ஓரளவுக்கு தெரிஞ்சுப்பாங்களோன்னு போட்டா அவன் தலகணம் புடிச்சுவன் படத்தை போடுறான். அதுல ஊழியத்துக்கு போனையா, ஊழியத்துக்கு போய் நற்கிரி சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் தெரிஞ்சுப்பாங்களே அப்படின்னு அவன் தலை பெருமை புடிச்சுவன். இந்த பைபிள் வசனத்தை ஒன்னே வச்சுன்னு தயவு செய்து பேசவே கூடாதுங்க. கர்த்தர் உங்களுக்கு முதல் முதல் நம்ம ஊழியத்துல அடிப்படையை பகுத்து நன்மை தீமை, இவன் எந்த நோக்கத்தோட செய்யறான், இவன் எந்த நோக்கத்தோட போறான், இவன் எந்த நோக்கத்தோட ஊழியத்தை செய்யறான் அப்படின்னு நீங்க அனலைஸ் பண்ணீங்கன்னா உங்க ஊழியம் செழிக்கும். புரியுதுங்களா? ஏன் உங்களை எல்லாம் நான் எங்கன்னா முன்னிலேயே நிக்க மாட்டேன், எல்லாருமே இந்த மாதிரி ஆகணும் அப்படிதான் நினைப்பேன். பவுல தான் சொல்றாருங்க, எல்லாம் தேறினவங்க. ஏன் நான் ஏத்தி கூட சில அவர் கேட்கும்போது அவர் அது இது மட்டும் வருத்தமாகுதியா அப்படின்னாரு. ஏன்னா கண்டனம் பண்ணி புத்தி சொல்லுன்னு பைபிள் சொல்லுதுங்க. ஆகையினால அவரு எனக்கு ஒரு அவர் எல்லாத்துலயும் 100க்கு 100 சூப்பர். இந்த வேதத்தை படிக்கணும்னு எனக்கு ஆசை, அதுக்குதான் அவர் திட்டுவனை தர மாட்டேன். எதுக்கு நான் திட்டுனது கிடையாது. நீ என்னையா இந்த இதுலயே திட்டிட்டீங்களையா, எனக்கு அது மட்டும் தான் கஷ்டம், மாட்டபடி நீங்க சூப்பர் அப்படின்னு. ஆனா அங்க சொன்னாவது அவர் படிச்சிடணும் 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 ஆசை. இப்ப இனிமேல் ஐயா தான் நடத்தணும் நடத்தணும் நடத்தணும். எங்களுக்கு நிறைய நல்ல ஒரு மூத்தவங்களை கொடுத்துருக்குறாங்க. ஐயா வந்து அமல்நாத் ஐயாவுக்காகவே ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அவருக்கு ஒரு 3 ஹவர் விட்டு போறாங்க. அவர் அப்படியே கொதிச்சு போயிருக்கிறார். ஏன்னா அவர் வார்த்தைகளை அடங்கி எப்படி பாருங்க, அந்த மோளம் அடிக்கிறாங்கல்ல, அவன் எங்க போனாலும் மோளம் அடிச்சுனே இருப்பானுங்க. இப்ப எல்லாம் பெரிய மீட்டிங் வந்தா கூட டப்பு டப்பு டப்புன்னு தட்டினே இருப்பான், நிரம்பி இருக்கும்.
பிரதர், அது மாறாது.
மாறாது.
இப்போ சாப்பிட்டு போன உங்களுக்கு ப்ராப்ளம்.
தோட ஆடுது. அது மாதிரி ஐயா நிறைய அப்படியே ஸ்டோரேஜ்ல இருக்குது.
20 நிமிஷம் 20. சும்மா.
அது எங்காவது வெடிக்கணும், எங்கன்னா கொட்டணும், எங்கன்னா சொல்லணும், 4 பேரு நம்ம இந்த வார்த்தைகளை கேட்டு உருவாகணும்னு நினைக்கிறாரு. கான்ஃபரன்ஸ் கால முடியல, 30 நிமிஷம் பேசினாங்கன்னா இவர் ரெடி பண்ணி அதை அனுப்ப முடியல, அதை அனுப்புறதே கிடையாது. அப்ப ஏன் சொல்றேன்னா, இது போல இந்த கூடுகள் இருக்கிறது எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியங்க. ரொம்ப இது தாங்க கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யறது. நல்ல ஒரு வேதம் நிறைந்த அமல்நாதையை வந்து குரலை கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது செல்வராஜ் ஐயா இந்த 1174வது கூடுகை இன்னைக்கு நினைக்கிறோம். இந்த கூடுகை நீங்க எப்ப தொடங்கணுமோ அது வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு மிஸ் ஆகாம ஃபுல் அட்டண்டன்ஸ் செல்வராஜ் ஐயா. ஒருவேளை ஊழியத்துக்கு போனா சொல்லிட்டு போவார், ஒரு ரெஸ்பான்ஸ். எங்களை மதிச்சு, எங்களை மதிச்சு. இப்போ அது ஏன் நாங்க ரொம்ப மதிக்கிறோம்னா, சிறு குழந்தை போல் ஆகாவிட்டால் அப்படிதான் அவர் இருக்கிறார். அதனால அவருக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. இப்ப இந்த ரெண்டு போதகர்களை வச்சுதான் நாங்க ஓரளவுக்கு ஒரு ஸ்டெப்பா மூவ் பண்றோம். ஒரு பூஸ்ட் எங்களுக்கு, ஒரு தைரியம், எங்களை வழி நடத்துறதுக்கு, நாங்க செய்யற தவறுகளை சுட்டி காமிக்கிறதுக்கு.
அப்போ இதுதாங்க இந்த ஊழியத்தினுடைய போதுங்க. 7 பேர் போதும். பைபிள்ல முதலாவது 7 பேர் தான் தெரிந்து கொண்டு இருக்கிறாங்க. போதும். கர்த்தர் இந்த உலகத்தை அசைக்கிறவாருங்க. அப்போ பரிசுத்தம், நீதி, உண்மை, உத்தமத்தில் நாம் தேடினவர்களாய் மாற வேண்டும். கர்த்தர் தாமே இந்த ஆலோசனையை உண்மையாக இந்த கூடுகையில கர்த்தர் நிறைவேற்றுவார். நான் இந்த செய்திக்காக ஒரு 2 வாரமா தியானிச்சு கொண்டே அப்படியே யோசிச்சு கொண்டே இருக்கும் பொழுது தாவீதை குறித்து சில வார்த்தைகளை கர்த்தர் கொடுத்தார். திருப்பி தியானிச்சு தீமோத்தேயு குறித்து நல்ல ஒரு சாட்சி பெற்றவன் தீமோத்தேயு. அதுவும் சரி நான் அப்படின்னு யோசிச்சு இன்னும் டீப்பா அப்படியே உட்கார்ந்து ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் ஒரு வார்த்தையை கொடுத்தாருங்க. அந்த வார்த்தையை சுருக்கமாக கண்டிப்பா முடிச்சிடுவோம். அதனால நீங்க ஒருவேளை ரொம்ப நேரம் போகாதபடி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தரே ஆவியில அதை சுருக்கி கொடுத்துக்குவார். அதை கேட்க மட்டும் பார்க்காதீங்க. நம்ம கொஞ்ச நேரம் கண்களை மூடி ஒரு 2 செகண்ட் இந்த வார்த்தைகளுக்காக நம்ம ஜெபிக்கலாம். சோத்ரம், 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 சோத்ரம். ஆவியானவரே சோத்ரம், சோத்ரம்.